நம்ம சூர்யா சார் இருந்துக்கிட்டு இப்போது இந்த ரேணுகாவை பிடிச்சி நல்லா விசாரிச்சுட்டு இருக்காங்க. என்ன நடந்துச்சு, ஏது நடந்துச்சு, அது மட்டும் இல்லாமல் திருடனுங்க வந்தது உன் கண்ணுக்கு மட்டும்தான் தெரிஞ்சுதா, அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து இப்போ என்ன டேட் உங்களுக்கு மட்டும்தான் ரேணுகா கூப்பிட்டது வந்து கேட்டுச்சா, அப்படி இப்படின்ற மாதிரி வந்து கேட்டு பயங்கரமாக வந்து இப்போ என்ன பிரச்சனையை உண்டு பண்ணிட்டு இருந்தாங்க. ஐயோ இவர் விடுற மாதிரி தெரியலையே, இப்போ என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் இந்த ரேணுகா இருந்துட்டு இப்போது பயங்கரமாக கதறிட்டு இருக்கா. அடுத்ததாக என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரேணுகா நீ உண்மையை சொல்லு, நீ மட்டும் பொய் சொல்கிற, இல்லை வந்து இப்போ என்ன நான் எதனா கண்டுபிடிச்சிட்டேன்னு வையேன் கண்டிப்பாக உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லி சூர்யா ரொம்பவே வந்து இப்போ என்ன மிரட்டிட்டு இருக்காங்க. உண்மையிலேயே இந்த ரேணுகாவுக்கு வேறு ஆப்ஷனே கிடையாது. அதே மாதிரி வெளியே சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்குது, அந்த திருடனுங்க யார் என்ன ஏது அப்படின்றத நான் செக் பண்ணேன்னு வையேன் வசமாக மாட்டிக்குவீங்க, இந்த வீட்டில் யார் இந்த தப்பை பண்ணியிருந்தாலும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது, ஐயா என்னை விட்டுருங்கய்யா, நான் எல்லா உண்மையுமே சொல்லிடுறேன், திருடன்களும் வரல ஒன்றும் வரல, இது எல்லாத்துக்குமே காரணம் அர்ச்சனாமா தான், அர்ச்சனாமா சொல்லி தான் நான் இது எல்லாத்தையுமே பண்ணேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி எல்லாத்தையுமே தெளிவாக சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. இதை கேட்டதும் சூர்யாவுக்கு சரியான அதிர்ச்சி. என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் திரு திரு திருன்னு வந்து முழிக்க ஆரம்பிச்சாரு. ஏன்னா அர்ச்சனா அதில் சம்மந்தப்பட்டிருப்பா அப்படின்றது தெரியும், ஆனால் இவ்வளோ பெரிய பிளான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாது இல்லையா. அதனால் வந்து இப்போ என்ன ரொம்பவே ஷாக்கிங்கில் இருக்கார். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.